அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து முள்ளங்கி சட்னி அரைக்கலாங்க. அதுக்கு பாருங்கள், முள்ளங்கி நல்லா மேலே இருக்கிற தோல்லாம் சீவிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேங்க. வெங்காயம், தக்காளி 1, அதுக்கப்புறம் பாருங்கள் காஞ்ச மிளகா, புளி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேங்க. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்புங்க. இப்போ நம்ம நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ இந்த கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் போட்டு நல்லா அதை சவக்கிற மாதிரி வறுத்துக்கலாங்க. இது நல்லா செவந்து வறுத்தோங்க. நம்ம அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், நம்ம போட்டு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் நல்லா செவந்து வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் காஞ்ச மிளகா போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகா நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாங்க. இதுவும் நல்லா வதங்கட்டோங்க, நம்ம அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து முள்ளங்கி, தக்காளி, இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இது வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கணுங்க, நல்லா வேகணும். அதுக்கப்புறம் நம்ம சட்னி அரைச்சிக்கலாங்க. இதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம பார்க்கலாங்க. இதுலேயே அந்த புளியும் சேர்த்துக்கலாங்க. நம்ம நல்லா வதங்கின பிறகு நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம போட்ட முள்ளங்கிலாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. பாருங்கள், அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வெந்துருச்சுங்க. நம்ம கருவேப்பிலை எதுக்காக போட்டோம்னா அந்த முள்ளங்கியோட வாசனை வராதுங்க. அதனால் நம்ம கருவேப்பிலை சேர்த்து இதில் வதக்கிட்டோம். அவ்வளோதான், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது நல்லா ஆற வச்சு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இது நல்லா ஆறட்டுங்க. பாருங்கள், முள்ளங்கி சட்னி நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை நம்ம தாளிச்சிக்கலாங்க. இந்த முள்ளங்கி சட்னினே சொல்ல மாட்டாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாங்க. பாருங்கள், சட்னி தாளிச்சிட்டோம். இந்த பாருங்கள், தோசையும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி தோசையில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளங்கி சட்னின்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு முள்ளங்கியும் கொடுத்தா நல்லது தாங்க உடம்புக்கு. இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.